புற்றுநோய்கள் நாங்கள்லாம் படிக்கும்போது கல்லூரியில் படிக்கிற காலத்தில் புற்றுநோய் அப்படின்னா உதாரணமாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டே பதில் தான், nuns and non lactating mothers. அதாவது என்ன, திருமணம் செய்யாமல் போன பெண்கள், குழந்தை பேறு இல்லாமல் போன பெண்கள், அவர்களுடைய முதுமையில் அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வரலாம். இதுதான் நாங்கள் ஒரு 30 வருஷம் முன்னாடி கல்லூரியில் படிக்கும்போது படித்தது. இன்னைக்கு போய் நேஷ்னல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியில் போய் பாருங்க, மிக அதிக அளவில் கூட்டிகிட்டு வர்ற புற்றுநோய்களில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் முக்கியமானது. யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தா 30லிருந்து 35 வயதில் இருக்க பல பெண்கள் இதில் சிக்கியிருக்காங்க. பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களில் கூட மார்பக புற்றுநோய் அதிகரிச்சுட்டே வருது. ஏன் இப்படி கூடிக்கிட்டே இருக்கு? சர்க்கரை கூடுது, இரத்த கொதிப்பு இருக்கு, புற்றுநோய் கூடுதுன்னா மிக மிக முக்கியமான காரணம் உணவில் நம்முடைய கவனம் மிகப்பெரிய அளவில் குறைந்து விட்டது.